Hi friends, Rajat Patidar பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Rajat Patidar பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்ல சூப்பராக வந்து விளாண்டுருக்காரு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து ஸ்குவாடில் வந்து வரணுங்கிறக்கோசரமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து விளாண்டுட்டுருக்காரு. கடைசியாக விளையாண்ட மூணு மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை கூட விளையாண்ட மேட்ச்சில் வந்து இருபத்தி ஆறு பாலில் ஐம்பது ரன் வந்து ஸ்கோர் பண்ணார். மிடில் ஆர்டரில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பேட்ஸ்மேனாக வந்து Rajat Patidar R C B play playing லெவனில் வந்து இருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேகேஆர் கூட விளையாண்ட மேட்ச்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பாலில் ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தார். தேவையான ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து அந்த மேட்ச்சில் வந்து rajat patidar வந்து அடித்து கொடுத்தாரு. ஒரு டீசெண்டான ஸ்கோர் வந்து ஆர்சிபி அடிக்கிறதுக்கு ரஜத் பட்டிதாரோடைய இந்த இன்னிங்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாச்சு. இருபத்தி மூணு பாலில் ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து அடித்து அந்த இன்னிங்ஸை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போனார். கேகேஆர் பவுலிங்க்கு எகெயின்ஸ்டாக வந்து கொண்டு போனார். கடைசியாக விளையாண்ட எஸ்ஆர்ஹெச் எதிராக விளையாண்ட மேட்ச்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது பாலில் ஐம்பது ரன் வந்து அடித்தார். விக்கெட் வந்து ஒரு எண்டில் போயிட்டு இருந்தது. கோலி மட்டும்தான் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்தார். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா rajat patidar வந்து கோலி கூட ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சு இருபது பால் ஐம்பது ரன்கள் வந்து படப்படன்னு அடித்து கொடுத்துட்டு வந்து போனார். அவர் பார்த்திங்கன்னா ஒரே ஓவரில் நாலு சிக்ஸ் வந்து தொடர்ந்து வந்து அடித்தார். மயங்க் மார்க்கண்டே ஓவரில் சூப்பரான ஃபார்மில் இருக்கார். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு கண்டிப்பாக வந்து இவர் செலக்ட் ஆவார். உங்களோட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.